திருச்சிற்றம்பலம். இந்த சஷ்டியை முன்னிட்டு நாங்கள் கந்தபுராணத்தை விருத்தகிரீஸ்வரர் கோயிலுடைய கைலாய பிரகாரத்தில் இருக்கக்கூடிய வடமேற்கு பகுதியிலுடைய ஆகம கோயிலே நாங்கள் இந்த கந்தபுராணத்தை பாராயணம் செய்து கொண்டிருந்தோம். இன்று காலையிலே ஏழாவது நாளாகிய என்னை திருக்கல்யாண இந்த நாளிலே சிவாச்சாரியார் காலையிலே அபிடேக ஆராதனை செய்துவிட்டு சென்று விட்டார். பிறகு 9 மணிக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக முருகப்பெருமானுடைய முகத்திலே வியர்வை கொட்டி கொண்டிருந்தது. 1 மணிக்கு பார்க்கும்போது முகம் முழுவதும் வியர்வையாகவே இருந்தது. வள்ளிக்கும் தெய்வயானனுக்கும் முருகப்பெருமானுக்கு அந்த வியர்வையானது நெஞ்சு வரையிலே வந்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த நிகழ்ச்சியை இன்று நாங்கள் கண்டுகளித்தோம். இந்த கோயிலுடைய நிர்வாக அதிகாரிகள் கூட வந்திருந்தார்கள். உங்களுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டுதான் முருகப்பெருமான் இந்த காட்சியை தந்திருக்கின்றார். இதுவரையில் நம்ம சிக்கல்ல தான் வியர்வை வந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறோம், கண்டிருக்கின்றோம். ஆனால் பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்று இந்த திருக்கோயிலிலே இந்த வியர்வை வந்து நாம் கண்டுகளித்தோம். அடியார் பெருமக்களால் கண்டுகளித்தார். எம்பெருமான் முருகப்பெருமான் இந்த கந்தபுராணத்தினுடைய பாராயணத்தை கேட்டு மனமுருகிய அடியார்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்தார் என்பதை நாம் கண்ணார கண்டுகளித்தோம்.